அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். எல்லாம் நல்லா கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, அங்க நல்லா சாப்பிடுங்க. Happy Pongal. Pongal super super. அரிசி
அரிசி போடுப்பா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வெக்கம் விட்டு போகல இவங்க வந்திருக்காங்களாம். வெக்கம். ஜல்லிக்கட்டு நாங்க தான் நீங்க அடக்கணும்னு புடிச்சு வச்சிருக்கோம்.
என்ன இப்ப சொல்லுவாங்க?
பொங்கல் கிஃப்ட் கொடுங்க அம்மாமாக்கு.
தாங்க இல்லையா?
எப்படி வச்சு அங்க பாரு, உன் புள்ள அந்த கோல்டு வளையல கொடுக்க மாட்டேது, அம்மாக்கு வாங்கிட்டு வந்தது. Guys, this is our kolam. மாட்டு பொங்கலுக்கும் சேர்த்து போட்டுட்டோம். இப்போ கலரிங் பண்ணிட்டு இருக்கோம். என்னால கொஞ்ச நேரம் முடியல. நீ என்னோட ஹஸ்பண்ட் வந்து இதை வளைஞ்சிட்டு இருக்காரு. என் பிள்ளையும் போடுறாப்பா கோலம். ஸோ எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு கோலம் வேற லெவல்ல இருக்கு. எங்க வீட்டு கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்க மாமியார் கலர் அடிக்க நான் போட்டேன். ஆக்சுவலி இது நான் ப்ராப்பராக அவளை வரைஞ்சி விட்டுருக்கேன். பட் மா இது வந்து பானை, மாடு, விளக்கு எல்லாம் போட்டோம். என் ஹஸ்பண்ட் எனக்கு எவ்வளோ பாசமாக ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்க. டயர்ட் ஆயிட்டேன் ஃபைனல், முடியலவா. கலர் கோலமாவும் கம்மியாக இருக்கிறதுனால நல்லா கரெக்டாக நாங்கள் கொடுக்கல. பட் இருந்தாலும் ஓகே, வேறு ஆப்ஷன் கிடையாது அப்படின்றதால கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டோம். வாசலுக்கு நான் வந்து ஒரு பானை மட்டும் போட்டேன். ஏன்னா வண்டி போயிட்டு வரதுனால அலைஞ்சிடும் சொல்லிட்டு உள்ளே தான் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும்னு போட்டாச்சு. கையெல்லாம் உதறுதுங்க, அப்படியே ஷேக் ஆகுது. Is our beautiful kolam. Happy Pongal. Hi guys, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து நம்ம விளக்கு பத்த வச்சுட்டு பொங்கல் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரியா பாப்பாவோட ட்ரெஸ் பாருங்க. இன்னைக்கு எங்களோட தீம் வந்து மெரூன் தீம்.
பொங்கல் போடலாம். குட்டி பிரின்சஸ், குட்டி பிரின்சஸ் வாங்க.
போய் நம்ம கையால அரிசியை போட்டுருவோம் வாங்க. ஹலோ பொங்கல்.
இளவரசி வாங்க,
பொங்கலோ பொங்கல்.
இளவரசி வாங்க வாங்க வாங்க.
இதை போடுங்க.
ஆ, நீங்க இதை போடணும், நீங்க போடு முதல்ல.
வடை போடு எடுத்து. ஏ வாங்க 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 வா, உள்ள உள்ள டக்குன்னு.
ஆ, வாமா வா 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 வா.
ஆ ஆ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சூப்பர் சூப்பர். அரிசி
அரிசி போடுப்பா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
ஏ பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல் சொல்லுமா.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுமா. பொங்கலோ பொங்கல். ஆமா,
பொங்கிருச்சுப்பா எங்க வீட்டுல நல்லா பொங்கலோ பொங்கல். பிளாட்ல இருந்தா வேற வழி இல்ல, அடுப்புல வைக்க முடியாது. அதனால நம்ம சௌரியத்துக்கு ஆஹ் வெளியில அதான் விறகு அடுப்புல.
அடுப்புல இல்ல, வெளியே.
ஆனாலும் பரவாயில்ல, கரெக்டா வச்சுட்டோம் நாங்க.
சிட்டி பொங்கல்.
சிட்டி பொங்கல்.
பாப்பா கையில கொடு, பாப்பா கையில கொடு.
அந்த ரியா நீ போடுங்க, கை காட்டுங்க.
நாங்கள் வர பாருங்க.
நீ ஊத்திடாத.
பொங்கலோ பொங்கல் சொல்லுமா.
பொங்கலோ பொங்கல் ஐயா, பொங்கலோ
பொங்கலோ பொங்கல் சவுண்டா சொல்லணும்.
ஸோ சே லவுடர்.
பொங்கல்.
வடை எங்க பரம்பரை சட்டியில வடை ரெடி ஆயிட்டு இருக்கு. சொல்லுமா. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். எல்லாம் நல்லா கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, அங்க நல்லா சாப்பிடுங்க. ஹாப்பி பொங்கல். ஆ, மாட்டு பொங்கல். Is our Pongal theme costume. நல்லா இருக்கா? கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அடைச்சிக்க பொதுவால நைட்டே எங்களோட கோலத்தை பார்த்துருப்பீங்க, ஐ மீன் கோலம் போட்டதை. ஸோ இப்போ பாருங்க எங்களோட கோலம் எவ்வளோ அழகா இருக்குன்னு. எங்க அம்மா பாருங்க, கண்ணெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. This is our Pongal கோலம். Happy Pongal, happy Pongal.
happy Pongal சொல்லுமா.
So எல்லாரும் வந்து சூப்பராக கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க.
ஹாப்பி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுங்க.
ஐயோ, அவ தலையில பூ வச்சதை பார்த்துட்டான், முடிஞ்சு போச்சு.
ஹாப்பி பொங்கல், மாட்டு பொங்கல், அப்புறம் காணும் பொங்கல்.
வா வா ரியா, அம்மா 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 லுக் பியூட்டிஃபுல். முத்த கொடுங்க அம்மாக்கு. ஹாப்பி பொங்கல் சொல்லிடுங்க.
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
அது
ஹாய் ஆண்டி.
எல்லா காய்கறியும் வச்சாச்சு. பொங்கல்.
புலவர் அவர்களுக்கு நன்றி. அது சொல்லணும். எது பண்றது இப்ப நான் பண்றேன் பாரு.
தம்பி தான்
எங்க ஆண்டி புடவை அழகா இருக்கா?
தண்ணி தண்ணி விள வைப்பேன் தலையில வச்சு சூடத்தை காமிங்க.
ஃபர்ஸ்ட்
ஸோ ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சுல்ல ராஜமா? ம் பெரியப்பா பெரியப்பா
ஹாய் சே ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. வா.
பாத்தீங்களா?
ஆமா, வெட்கப்பட்டவர்கள் வெட்கம் விட்டது போல மகின் மணி
வெக்கம் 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 பாரு, உன் பொண்ணு வெக்கம் பாரு.
ஹலோ மணிமேகலை, மணிமேகலை
வந்து கூப்பிடுங்க. கம் சொல்லுங்க. கம்.
கம் சொல்லுமா, கம் சொல்லு.
நான் உங்க வீட்டுக்கு வந்து போறதால எந்த எந்த
Cute baby. என்ன ஒரே கிரீன் மெரூன். ஓ, இதான் நம்ம தீம் தீம்.
ரியா, அங்கு
கார் வந்தாலும் தெரியுது, பெரிய பார்வை.
அங்கு
எங்க பேரு மாடு.
ஒரு அம்மா நிக்குது.
ஜல்லிக்கட்டு காலை
ஜல்லிக்கட்டு நாங்க தான் நீங்க அடக்கணும்னு புடிச்சு வச்சிருக்கோம். இல்லங்கண்ணா அடக்குங்க. அத பாருங்க மேல திமிரு இருக்கு.
டக்குன்னு அடிக்கல, அதை
எங்க அடக்குங்க ரெண்டு பேரும்.
நீ அடக்கிட்டா.
அப்படியா?
சி ஏ சியா. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி
நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல்.
தேங்காய் எண்ணெய்
சார் உருக்கணை.
ஒரு குறுக்கெண்ணெய்.
எஸ்எஸ்ஆர் ஊருக்கு தேங்காய் எண்ணெய் வாங்குங்க.
பொங்கலை சிறப்பா கொண்டாடுங்க.
சிறப்பா கொண்டாடுங்க. முடிய நல்லா வளர்த்துக்கோங்க.
முடிய நல்லா வளர்த்துக்கோங்க.
நீங்க சமைக்கிறது கூட அதுல சமைக்கலாம்.
ஆமா. சோ இப்ப வந்து என்னோட அக்கா வந்திருக்கா. அவ வீட்டுக்கு நாங்க போயிட்டு அப்படியே எங்க அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்சம் திங்ஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே பேக் டு வீட்டுக்கு வரோம். ஸோ அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. என் பொண்ணு என்ன பண்ணுது? ஏ ரியா, ரியாமா என்ன பண்றீங்க? கண்டுக்காது.
ஆடுறீங்களா? Easy, very very easy step.
இது பொம்பளை பிள்ளை ஆடுறது. Miller and the killer.
so இப்போ வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறோம்.
எல்லாரும் தூங்க போறோம் அடுத்து.
ஆமா, காலையில நாலரைக்கு சுப்பிரபாதம் வச்சாலாம் எங்க அக்கா. அதனால வந்து ஆமா அவங்க பொங்கல்லாம் மொக்க மிக்ஸில் வரும், பாருங்க,
ஆமா, ஏர்லி மார்னிங் கும்பிடணும் மாமியார் பண்ணணும்.
ஏய், எடிட்டிங் ஷாமி.
என்ஜாய் பண்ணுங்க.
எங்க பேஜ் சைலஜா இளங்கோ பேஜில் வரும் பாருங்க.
இருங்க இருங்க இருங்க, அவ எடுப்பா.
ஆ பாருங்கப்பா.
அது ஃபேஸ்புக்ல.
நோ
ஆமா. ஸோ இப்போ நாரா அம்மா வீட்டுக்கு போகலாம் வாங்க.
நோ வே. ஓகே.
நல்லா இருக்கு.
பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தது இப்பதான் போடுறாரு. அழகா இருக்கு.
இருக்கு இப்ப பாரு, நானும் தான் ட்ரெஸ் எடுக்கல. இருக்கு போட போறோம். சும்மா எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு?
நாங்க போட்டு முடிச்சிட்டோம்.
ஆ இல்ல, நானே எடுக்கல இந்த வாட்டி.
இந்தாங்க உங்க ட்ரெஸ்ஸு.
Happy Pongal.
போதும் இதே போதும் அப்படின்னு பழசே இருக்கு.
Thank you.
இருக்கு.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. Very good. Maroon தீம்ல
அம்மா
ஏய்
அவங்க அது ஐஸ், வேற ஒன்றும் இல்லை.
ஐஸ் வைக்கிறேன் அங்கால போறதுக்கு.
ஐஸ் ஐஸ்
வயசா என் பேச்சையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அச்சுமா எங்கட வந்தேன்னா தங்கம், இந்த தங்கம்.
அது நேச்சரெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்க குட்டி என்ன செல்ல குட்டி.
அது சின்ன பிள்ளைகளுடைய குணம்.
முருகா சரி சரி சரி. ரியா குட்டி, அம்மாக்கு தங்க தங்க குட்டி தந்ததா?
அம்மாக்கு வளையல்
தாங்க
கொடுங்க அம்மா கிட்ட கொடுங்கடா தங்கம்.
சாங்கள என்ன பார்த்துட்டு வாங்க.
பொங்கல் கிஃப்ட் கொடுங்க அம்மாக்கு.
ஆ தாங்க இல்லையா? என்ன
எப்படி வச்சு அங்க பாரு உன் புள்ள அந்த கோல்டு வளையல கொடுக்க மாட்டேது, அம்மாக்கு வாங்கிட்டு வந்தது.
தரவே மாட்டேன். தாங்கடி செல்ல.
குத்துமா.
தங்கட செல்லம், வட்டு செல்லம்.
என் பிள்ளைக்கு தங்க நகைன்னா ஆசை. ரிங் ரிங் அம்மாமா கிட்ட கொடுங்கம்மா.
அங்க எடுக்கிறான் எடுக்கிறான். சினையா அது கருப்பு பேக்.
ம் போடு கொடுங்க.
அடியில வச்சிருக்கணும்.
Very good. அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எங்க அப்பா அழகா ட்ரெஸ் போட்டிருக்கேன். எங்க அம்மா வந்து ட்ரெஸ்ஸை வந்து ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. காலைல ட்ரெஸ் போட்டுட்டு இப்போ வந்து தூங்க போயிட்டாங்க. அந்த டைம் தான் நாங்கள் வந்தோம். பட் ரியா ரியா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க அந்த அம்மா. ஸோ இங்கே வந்துட்டு அம்மாவுக்கு வந்து புடவை நகைலாம் வாங்கிட்டு வந்தோம். அதை கொடுத்துட்டு அப்படியே போகலான்னு வந்தோம்.
அடி வாங்க போற
ரியா எல்லாரையும் இழுக்கிறதுங்க.
அப்பா கேட்ட
இந்த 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 புடி.
Thank you.
வா, எங்க போ?
ஃபைனலாக இவர் கிளிக்கு சாப்பாடு விட்டுறேன்னு கிளியை பறக்க வச்சிட்டாரு. இருந்தாலும் ஓகே, அது பறக்கலை, கண்டுபிடிச்சி தூக்கிட்டோம் கிளியை.
தாத்தா கிட்ட பயம் இருக்கணும்.
ஸோ எங்கள் பொங்கல் வந்து இப்படி தான் முடிஞ்சுது. ஸோ பொங்கல் வச்சுட்டு எல்லா இடத்துலையும் போய் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லார் வீட்டையும் பார்த்துட்டு அப்படியே முடிய போகுது.
இங்க வா, வீட்டு இங்க பாரு, வீட்டு முன்னாடி நின்னு.
ஸோ கைஸ், இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்க பாரு, கரும்பு என்ன எடுக்கிற?
Shamili Rajkumar, take care and bye bye.
கரும்பு இங்க இரு, வீட்டு.